நம்மளோட Fish tank எதிரிகளால தாக்கப்பட்டிருக்கு. தாக்கப்பட்டதோடு மட்டும் இல்லாம 40க்கும் மேற்பட்ட குட்டிகளை நம்ம பறி கொடுத்துருக்கோம். ஒரு குட்டி கூட மிச்சம் வைக்காம அத்தனை குட்டிகளையும் சாப்பிட்டுருக்கு இந்த எதிரிகள் கூட்டம். இந்த எதிரிகள் கூட்டத்தை இதுக்கு மேலேயும் விட்டு வச்சோன்னா நம்மளால கப்பி மீன்கள் நிம்மதியா வளர்க்கவே முடியாது. யார் இந்த எதிரி கூட்டம் அப்படின்னு தெரிஞ்சாதான் இந்த எதிரி கூட்டத்தை தெளிவா அழிக்க முடியும். தட்டாம்பூச்சி இருக்கு இல்லையா, தட்டாம்பூச்சியோட லைஃப் சைக்கிள் ரொம்ப சிம்பிள். தண்ணீர்ல வந்து முட்டை வைக்கும். இந்த முட்டை வளர்ந்து இந்த லார்வா ஸ்டேஜுக்கு வரும். இந்த லார்வா ஸ்டேஜுங்கிறது ஒரு பூச்சி ஸ்டேஜ். இந்த பூச்சி தண்ணிக்குள்ள தான் வாழும். ஆனா ஒளிஞ்சிருந்து வாழும். தண்ணிக்குள்ள ஒளிஞ்சிருந்து வாழ்ந்துக்கிட்டே நம்மளோட மீன் குட்டிகள் எல்லாத்தையும் தின்னு தின்னு வளரும். வளர்ந்து ஒரு 3 மாசம் இல்லைன்னா 4 மாசத்துக்கு அப்புறம் சிறகுகள் முளைச்சி மீண்டும் தட்டாம்பூச்சியாவே பறந்துரும். இந்த தட்டாம்பூச்சிகளால பெரிய மீன்களுக்கு, பேரான் ஃபிஷ்களுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. ஆனா குட்டி மீன்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. கிட்டத்தட்ட அத்தனை குட்டிகளையும் எவ்வளவு குட்டிகளுக்கு இருந்தாலும் விரட்டி விரட்டி சாப்பிடக்கூடிய தன்மை கொண்டதுதான் இந்த தட்டாம்பூச்சி. நம்ம முதல் முதல்ல வாங்கின டேங்க் இந்த டேங்க் தான். இந்த டேங்க்ல ஒயிட் டெக்ஸிடோவை ப்ரீடிங் விட்டுருந்தோம். கிட்டத்தட்ட 3 வாட்டி இந்த டேங்க்ல நமக்கு ஒயிட் டெக்ஸிடோ குட்டி போட்டிருக்கு. ஆனா 4வது வாட்டி குட்டி போடும்போது நமக்கு ஒரு குட்டி கூட கிடைக்கல. அத்தனை குட்டிகளையும் இந்த தட்டாம்பூச்சியோட பூச்சிகள் சாப்பிட்டு இரையாக்கிடுச்சு. இந்த டேங்க் நான் வாங்கின அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாள் கூட கழுவுனதே கிடையாது. கிட்டத்தட்ட 6 மாசம் ஆயிடுச்சு. இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா அவ்வளவு பள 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 பளன்னு கிளீனா இருக்கும். இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? கீழே போட்டிருக்க ஆத்து மணல். ஆத்து மணல்ல ஆத்து கற்கள், சரல் கற்கள்னு சொல்லலாம். இந்த சரல் கற்கள் எந்த ஒரு அழுக்கா இருந்தாலும் அதை அதுக்குள்ளாடி இழுத்து அடிபணியை வச்சு வெளியே தண்ணியில கலங்காம பார்த்துக்கும். அதனால தான் தண்ணி இவ்வளோ தெளிவா இருக்குது. சரி, முதல்ல இந்த பாசிகள் எல்லாத்தையும் அப்புறப்படுத்தினாதான் எத்தனை வில்லன்கள் எங்கெங்க ஒளிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவா கண்டுபிடிக்க முடியும். பாசிகளை அப்புறப்படுத்த நீங்க ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? பாசிகள் எல்லாமே நல்லா வேர் போட்டு வளர்ந்துருக்குது. நார்மலா நீங்க தொட்டியில பாசி போட்டீங்கன்னா இப்படி வேர் போடாது. ஆத்து மணலோட சரல் மண்களை போட்டா மட்டும்தான் வேர் போட்டு பாசிகள் செழிப்பா வளரும். அப்படி வளர்றதுனால மீன்களுக்கு ரொம்ப நல்லது. வேர் போட்ட ஒரு செடி உங்க தொட்டிக்குள்ள வளர்ந்துச்சுன்னா மீனோட வேஸ்ட்ல இருந்து விஷவாயு கொஞ்சம் ரிலீஸ் ஆகும். அந்த விஷவாயுவை உட்கொண்டு தான் இந்த பாசிகள் எல்லாம் வளரும். அதனால டேங்க்ல எந்த ஒரு விஷவாயுவும் இருக்கவே இருக்காது. சரி, இப்ப பாசி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வில்லன்களை தேடலாமா? முதல் வில்லன் இன்னா ஒளிஞ்சிருக்கிறாப்ல. ரெண்டாவது வில்லன் இங்க ஒளிஞ்சிருக்கிறாரு. எவ்வளவு அழகா மெதுவா ஊர்ந்து போறாரு பாத்தீங்களா? மூணாவது வில்லன் இங்க இருக்கிறாப்ல. இந்த வில்லன் கிட்டத்தட்ட சிறகு முளைச்சு பறக்கிறதுக்கு தயார் நிலைக்கு வந்துட்டாரு. பின்ன 10 நாள் விட்டா இவர் சிறகு முளைச்சு பறந்தே போயிருப்பாப்ல. நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு இப்போ 3 வில்லன்கள் இருக்காங்க. இந்த 3 வில்லன்களையும் வரிசையா ஒன் பை ஒன்னா பிடிக்க போறோம். இந்த அரிப்பை வச்சு தான் பிடிக்க போறோம். ஒருத்தரை கூட விடுறதா ஐடியாவே இல்லை. பிடிச்சு என்ன செய்ய போறோம்னு உங்களுக்கே தெளிவா தெரியும். அதை என்னால வீடியோல காட்ட முடியாது. முதல் வில்லனை பிடிச்சாச்சு, ரெண்டாவது வில்லனையும் பிடிச்சாச்சு, மூணாவது வில்லனையும் பிடிச்சாச்சு. இப்போ 3 வில்லனையும் போட்டு தள்ளியாச்சு. இப்போ நம்மளோட டேங்கை கண்டிஷன் பண்ணணும். கண்டிஷன் பண்றதுனா என்ன அப்படின்னா, ஒரு டேங்க்ல ஒரு பிரச்சனை வந்துடுச்சுன்னா அந்த டேங்கை மறுபடியும் கண்டிஷன் பண்ணி தான் மீனை விடணும்.
இல்லைன்னா அந்த டேங்க் நல்ல டேங்க் கிடையாது. எதனால அப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்போ நம்ம மூணு வில்லனையும் கொன்னுட்டோம். ஆனா நமக்கு கண்ணுக்கு தெரியாம சில வில்லன்கள் உள்ள ஒளிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா முட்டையாட்டு இருக்கும், தட்டாம்பூச்சி முட்டை வச்சுட்டு போயிருக்கும். அந்த முட்டைகள் நம்ம கண்ணுக்கு தெரியவே தெரியாது. இப்போ நம்ம மறுபடியும் இதுக்குள்ள மீன்களை திருப்பியும் விட்டோம் அப்படின்னா மறுபடியும் அந்த முட்டைகள்ல இருந்து தட்டாம்பூச்சி வந்து மறுபடியும் நம்ம குட்டிகளை சாப்பிட தான் செய்யும். ஸோ இப்போ நம்ம அந்த வில்லன்களை கொன்னு பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதனால தான் இப்போ நம்ம இந்த தொட்டியை கண்டிஷன் பண்ண போகிறோம். கண்டிஷன் பண்ணுறதுக்கு சிம்பிள். ஃபர்ஸ்ட்டு பேரண்ட் ஃபிஷ் எல்லாத்தையும் இந்த கிளாஸ் பவுலில் பிடிச்சி தனியாக வச்சுக்கலாம். ரெண்டாவது பாசி எல்லாத்தையும் எடுத்தாச்சா. இப்போ இந்த தண்ணி இவ்வளோ க்ளீனாக இருக்குல்ல, லைட்டாக கிண்டி விட்றேன், உள்ளேருந்து எவ்வளோ அழுக்கு வருதுன்னு நீங்களே பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு? இவ்வளோ அழுக்கையும் அந்த கூழாங்கற்கள் பக்காவாக தனக்குள்ளே இழுத்து வச்சு இந்த தண்ணியில் கலங்காமல் பார்த்துக்கும். இதுதான் இந்த கூழாங்கற்களோட ஸ்பெஷல். இப்போ ஃபுல்லாக கலக்கி இந்த தண்ணி அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணி இந்த மண்ணையும் 3 வாட்டி க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம்ல சாதாரணமான உப்பு, அந்த உப்பு போட்டு இந்த சரல் மண்ணை மறுபடியும் நல்லா க்ளீன் பண்ணி கடைசியாக வெயிலில் கொண்டு நம்ம காய வச்சாச்சு. வெயிலில் கொண்டு காய வைக்கிறது எதற்காக அப்படின்னா, பை சான்ஸ் அந்த தட்டாம்பூச்சியோட முட்டைகள் இதில் இருந்தாலும் இந்த வெயிலில் அது சீக்கிரமாகவே செத்து போயிடும். அப்படியே டேங்கையும் நல்லா சுத்தமாக கழுவி மறுபடியும் காய வச்ச ஆற்று சரல் மண் எல்லாத்தையும் தூக்கி மறுபடியும் உள்ள கொட்டி தண்ணியை ஃபில் பண்ணியாச்சு. மறுபடியும் நம்ம டேங்க் ரெடி டு யூஸ் கண்டிஷனுக்கு வந்தாச்சு. இப்போ பேரண்ட் ஃபிஷ்ஷை ப்ரீடிங்காக விட போகிறோம். இப்போ எந்த ஒரு வில்லனும் இல்லாமல் நம்மளோட டேங்கை புத்தம் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. முன்னாடி நிறைய பாசி இருந்துச்சு, இப்போ அந்த அளவுக்கு பாசி வேண்டாம். கொஞ்சோல பாசியை மட்டும் எடுத்து வழக்கம் போல் நம்ம சரல் மண் படுற மாதிரி வச்சிடலாம். மறுபடியும் வேர் போட்டு நல்லா வளர்ந்து கூடிய சீக்கிரமே டேங்க் ஃபுல்லாக பாசியாக மாறிடும். இப்போ நம்ம கண்டிஷன் பண்ணி டேங்க் விட்டாலும் நம்ம டேங்கை ஓப்பனில் வச்சோம்னா மறுபடியும் தட்டாம்பூச்சி வரும், மறுபடியும் இதே பிரச்சனையை பண்ணும். ஸோ இதுக்கப்புறம் நம்மளோட டேங்கை ஓப்பனில் வைக்க போகிறது கிடையாது. எப்போவுமே இந்த கார்ட்போர்டை போட்டு க்ளோஸ் பண்ணி தான் வைக்க போகிறோம். ஆக்சுவலாக ஒரு கொசு வலைக்கு ஆர்டர் போட்டிருக்கேன். அந்த கொசு வலை கிடைச்சது அப்படின்னா இந்த கார்ட்போர்டை தூக்கி போட்டுட்டு டெய்லி கொசு வலையை வச்சு மூடி போடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான். கொசு வலைக்காக வெயிட்டிங். நண்பர்களே, கப்பி மீன்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, அதை நல்லா பராமரிக்கணும். அதை நல்லா பராமரிக்கலைன்னா நம்ம அதை கஷ்டப்படுத்துகிறோம் அப்படின்னு அர்த்தம். ஒரு மீன் கஷ்டப்பட்டு 40-50 குட்டிகள் போட்டு அந்த 40-50 குட்டிகளையும் இந்த மாதிரி வில்லன்கள் சாப்பிட்டுட்டு போனால் நம்ம அந்த மீனை கொடுமைப்படுத்துகிறோம் தான் அர்த்தம். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி வில்லன்கள் யாரும் உங்களோட தொட்டியை ஆக்கிரமிக்காமல் பார்த்துக்கோங்க. அப்படி ஆக்கிரமிச்சிருந்தா உடனே உங்களோட டேங்கை கண்டிஷன் பண்ணி மறுபடியும் நல்ல ஒரு டேங்காக மாற்றுங்க. கப்பி தொடர்பான வீடியோக்கள் நம்மளோட சேனலில் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்க போது, நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும், மிக முக்கியமாக வாட்ஸ்அப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, மீன் வளர்க்குற ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு நீங்கள் இது வரைக்கும் ஒரு லைக் பண்ணலை அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு லைக்கையும் போட்டுருங்க. அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். Thank you.